இதான் நீ படுக்கிற இடமா? ஆ இல்லை இல்லை உண்மை இல்லை
காட்டாதடா நீ. ஓண்டா இதான் படுக்கிற இடம் என்ன இருக்கு? எல்லாரும் நினைப்பு நம்ம கோடீஸ்வரன் நம்ம இருக்கிற நிலை நமக்கு தான் தெரியும்.
இல்லை அப்படி இல்லை வாய்ச்சிரப்ப நம்ம கஷ்டப்பட்டனால தான் இன்னொரு கஷ்டப்பட்டாங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறோம். விளங்கு அவனுக்கு நான் எங்களுக்கு தெரியும் அதில் வேதனை. விளங்குதா?
This is my வசந்த மாளிகை. பார்த்தேடா அவ்வளோ இங்க பாம்புடாடி.
எங்க எங்க டேய் பாம்பாடா. இந்த இந்த ரோட்டெல்லாம் வந்து என்ன பகுதின்னு சொன்னால் இங்கால வந்து ஆறு தானே. இங்கால வந்து ஆறு இருக்கிறனால வந்து மழை வந்த உடனே வந்து ஆற்றுல தண்ணி நிரம்பி அப்படியே ரோட்டுக்கு வந்துடும். சைலன்சர் கிட்ட நிற்கிதாவா? இப்போ இந்த டைம்ல தான் ஸ்டார்ட் ஆஃப் ஆச்சுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். கதை சரி, அப்படியே சைலன்சருக்குள்ள போச்சு தண்ணி கீழே. அதனால வந்து ஆள் வந்து அகதி முகாமுக்கு போகிறான். என்ன சோர்ஸ் பாப்பா, வடிவான சோர்ஸ் ஒன்று போட்டிருக்கா. சோர்ஸ் டேய் என்னடா கதிரெல்லாம் மிதக்குது பவி, கதிரெல்லாம் மித மிதக்குது தண்ணியில.
ஆ இது சும்மா ஒரு பொட்டி மச்சான் இருக்கிறது அப்பமா இருக்கிறது.
இது என்ன? அடேய் எங்க பக்கத்துலயா?
அங்கால எப்படி பாரு. ஓஹோ அங்கால நீச்சல் ப்ரோ. பயந்து பயந்து வந்தேன் நம்மளோட டுக்கு வீட்டுக்குள்ளேயும் முழங்கால் வரைக்கும் தானே.
வீட்டுக்குள்ளே
நான் இருக்கிற விட்ட இடுப்பு கிட்ட தானே.
என்னடா சாமான் வீட்டுக்குள்ள.
எங்கட வீட்டுக்கிட்ட எங்கட அது பள்ளம் தானே.
Hi hello guys, welcome back to BattiBoyz. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தனியாக தான் நிற்கிறேன். தொடர்ச்சியாகவே வந்து மட்டக்களப்பில் வந்து மழை வந்து பெஞ்சு கொண்டே இருக்குது. உண்மையாகவே என்ன செய்கிறேன்னு சொல்லியே தெரியலை. உங்களுடைய ஜெபத்தில் வந்து ஒவ்வொரு குடும்பங்களையும் வந்து தாங்கிக் கொள்ளுங்க. அதே போல் இலங்கைக்காக வந்து கட்டாயம் வந்து ப்ரே பண்ணுங்க. உண்மையாகவே நம்மளால் முடிஞ்சது வந்து ஜெபிக்க தான் நேலும். உண்மையாகவே யாராவது வந்து இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களால் முடிஞ்சது வந்து உங்களோட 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 கடவுள்கிட்ட வந்து இலங்கைக்காக வந்து ப்ரே பண்ணி கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து சொல்லி கொண்டிருக்கிறாங்க, சூறாவளி வந்து வரும், சுனாமி வரப்போகுது, வெள்ளப்பெருக்கு, இப்படி நிறைய பிரச்சனை இருக்குது. இப்படி இருந்தாலும் உண்மையாகவே நானும் வந்து மிகவும் ஸ்ட்ரகிள் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன். உண்மையாகவே எந்த சுச்சுவேஷனும் கொஞ்சம் பேடாக தான் இருக்குது. ரெண்டா எங்களோட வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை சுற்றி சரௌண்டிங் சுற்றி அப்படியே தண்ணி வெள்ளப்பெருக்கால் வந்து தண்ணி வந்து நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிற ஒரு தீவுக்குள்ளே இருக்கிற போல் வந்து நாங்கள் நான் இருக்கிறேன். அதாவது எங்களோட வீடு வந்து ஒரு பழைய வீடுன்றனால பின்னுக்கு வந்து நாங்கள் கட்டக்குள்ளே ஃபவுண்டேஷன் சின்னதாக போட்டுட்டோம். அதுக்கு பிறகு கொஞ்சம் முன்னுக்கு கொஞ்சம் புதுசாக கட்டக்குள்ளே ஃபவுண்டேஷன் கொஞ்சம் பெருசாக போட்டுனாங்க. இப்போ அதனால முன்னுக்கு ஓகே, பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி வந்து ஓவராக வந்து உள்ளுக்குள்ளே வந்து வர பார்க்குது. அதனால நேற்று நானும் மம்மியும் என்ன செஞ்சோம்னு சொன்னால் இருக்கிற வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் எடுத்து முன்னுக்கு கொண்டு வந்து வச்சோம். அதே போல் வந்து ஃப்ரிட்ஜை தூக்கி முன்னுக்கு கொண்டு வச்சோம். அப்படி இருந்தோம். ஆண்டவர் வந்து கைவிடலை கைவிடலை. வீட்டுக்குள்ளே தண்ணி வரலை. ஒரு ஒரு இன்ச் அளவு தான் எங்களோட வீட்டுக்குள்ளே தண்ணி வர அளவுக்கு இருக்குது. அப்போ நேற்று எனக்கு சரியாக கவலையாக இருந்தது. நான் போயிட்டு வெளியால் போயிட்டு ப்ரே பண்ணியிருந்தேன், ஆண்டவரே இதை வந்து நீங்கள் இதோட வந்து ஸ்டாப் பண்ணுங்க, உண்மையாகவே வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துச்சுன்னு சொன்னால் எல்லாமே வந்து பழுதாக போயிடும், தூங்குற எல்லாமே கஷ்டமாக போயிடும், உண்மையாகவே கஷ்டம்னு சொல்லி உண்மையாகவே அந்த குடையை பிடிச்சிட்டு இருந்துட்டு அழுது கொண்டு ப்ரே பண்ணேன். அப்போ அந்த விதத்தில் வந்து ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு ஒரு இதை தந்திருக்கார். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மழை வந்து இல்லை. இருந்தாலும் எப்படி சொல்கிற, இந்த டைமில் வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. வீட்டுக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருவாங்க. காசு இருக்கிற ஆட்கள் அப்படி இருப்பாங்க. காசு இல்லாதவங்களோட வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும்? அது உண்மையாகவே பெரிய ஒரு சொல்லி பார்க்க இயலாது. என்னாலையும் கூட வந்து நிம்மதியாக வந்து வீட்டில் வந்து இருக்க இல்லாமல் இருக்குது. என்னென்னு சொன்னால் ஏழை மக்களோட ஒவ்வொரு பேர்ற அந்த பிரச்சனையிலும் வந்து கேட்டு பழகணும் நான். அதே போல் வந்து இப்போ நான் வீட்டில் இருக்கக்குள்ள அவங்க அங்கே அழுற சத்தம் எனக்கு இங்கே காதில் கேட்குது என்ற மாதிரி இருக்குது. இப்போ அவங்களோட அந்த அழுக்குரல் வந்து எனக்கு கேட்குது. நான் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க என்று சொல்லி நான் யோசிக்கிறேன். இந்த இப்போ டவுனுக்குள்ளே இருக்கிற எனக்கே வந்து வீட்டுக்குள்ளே தண்ணின்னு சொன்னால் கிராமப்புறங்களில் இருக்கிற ஆட்கள வீட்டுல நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் வந்து சாப்பாடு இல்லாமல், தண்ணி இல்லாமல், எதுவுமே இல்லாமல் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. அப்படியான ஃபேமிலியை போயிட்டு பார்க்கணும். போய்கொள்ள இல்லாத சுச்சுவேஷன் வந்து நிறைய வந்து இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த ஊழியத்தை வந்து எடுத்து செய்கிறதுக்கு வந்து உண்மையாகவே ஒரு மெயினான ஒரு விஷயம் வந்து காசு தான். காசு வந்து கட்டாயம் தேவை. போகிற போகிற இடங்களுக்கு வந்து அவங்களோட பிரச்சனைகளை பார்த்துட்டு காசுகள் வந்து கொடுக்கணும். ஆல்ரெடி இருந்த காசுகள் வந்த காசுகள் எல்லாமே வந்து நிறைய பேருக்கு வந்து உதவியெல்லாம் வந்து தூக்கி தூக்கி கொடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் வந்து ஒரு பெரிய அளவில் காசு வந்து இல்லை. அதுவும் ஒரு பெரிய ஒரு விஷயம். இந்த வீடியோ வந்து பார்க்குற உங்கள்ட்ட நீங்கள் யாராவது வந்து இந்த ஊழியத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், இந்த ஹெல்பிங் வே வீடியோவுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொன்னால் கட்டாயம் என்ற யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதில் இந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கதைக்கலாம்.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பண்ணுற அந்த லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் வந்து ஒரு உதவியை ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கு ஒரு நீங்களும் அதில் ஒரு பங்காளராக வந்து இருக்கிறீங்கன்னு சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து என்னத்துக்காக நான் வந்து மேக் பண்ணேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நான் வந்து வீட்டை வந்து வெளிக்கிட்டு நிற்கிறேன். வீட்டை வந்து அப்படியே வந்து வெளிக்கிட்டு போகிறேன். எங்கே போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே போகிறேன். டவுனுக்குள்ளே போயிட்டு டவுனில் இந்த வெள்ளத்தால் வந்து என்னென்ன விஷயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, என்ன நடக்குது என்ற சுச்சுவேஷனை வந்து சும்மா ஒரு எப்படி சொல்கிற, இப்போ நீங்கள் வீட்டில் இருந்துட்டு இப்போ நார்மலாக ஒரு ரவுண்ட் ஒன்று போவீங்க தானே வெளியால், அதே போலவே இந்த வீடியோ எடுத்துக்கொள்ளுங்க. சும்மா ஒரு ரவுண்ட் ஒன்று போகிறேன். போகிற வழியில் படுற விஷயங்களை உங்களுக்கு காட்டுறேன். ஹெல்பிங் வீடியோ செய்யலை, உதவி செய்யலை, உதவி செய்கிற ஆட்களை போய் பார்க்கலையான்னு சொல்லி கேட்க வேணாம். நான் ஏற்கனவே சொன்னது, வந்த பணத்தொகைகள் எல்லாம் வந்து காணாமல் இருக்குது. காணாமல் இருக்குன்றதையும் தாண்டி நிறைய பேருக்கு வந்து உதவிகள் செஞ்சிட்டேன். இனி வந்து புதுசாக எதுவும் காசுகள் வந்தால் தான் உதவிகள் செய்யலாம். அங்கால சைட் புதூர் சைடு வந்து போய் போய் கொள்ளையில்லாமல் இருக்குது. அதாவது நந்தினி அம்மா, யோகா அம்மா, மதுசன் தம்பி, அற்புதராஜா, இவங்களோட வீட்டு ஒரு இடம் போயிடாது. ஏன்னா அந்த பாலம் ஃபுல்லாகவே தண்ணி. பாவம் நிலைமை வந்து இன்னும் கூடுதலாக வந்து இப்படியே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் ஏதாவது தோணி ஏதாவது வச்சு போகக்கூடிய ஏற்பாடுகள் வந்து செய்வேன். நான் வீட்டுக்குள்ளே சும்மா இருக்க மாட்டேன், ஏதோ ஒரு வழியில் செய்வேன். இந்த வீடியோ இப்போ எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இருந்து ஆரம்பிக்குது. போகிற வழி அப்படியே உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற ரோட், போக்கடி போக்கடின்னு சொல்லி சொல்லுவேன், உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். எங்களோட வீட்டுக்கு முன்னுக்குள்ளே அந்த போக்கடி ரோட் பார்த்தீங்கன்னா விளங்கும். அந்த அங்கேருந்து அந்த கிணறு, கிணறோட தாண்டி கிணறோட தாண்டி இப்படியே இதால் வந்து போவோம். இது வந்து அப்படியே வந்து ஃபுல்லாகவே வந்து தாண்டிட்டு நீ அங்கேருந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு முன்னுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்கிது. இங்கேலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போக்குலேயும் வந்து ஃபுல்லாக தண்ணி <laughs> எப்படி நிற்கணும் பாருங்க. அதோட வந்து இப்போ பகுடி என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்று சும்மா பயங்கரமாக வந்து அடிச்சு கொண்டே இருக்குது. இப்போ அந்த இருக்கிற மரத்தை பார்த்தீங்கன்னா விளங்கும். அந்த மரத்தை காட்டுறோம் பாருங்க. அந்த மரம் ஆடுற ஆட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும் காற்று எப்படி அடிச்சு கொண்டிருக்குன்னு சொல்லி. ம் இப்படித்தான் இரவு ஃபுல்லாகவும் இப்படி தான் இருந்தது, காலையிலையும் இப்படி தான் இருந்துச்சு. காற்று வந்து மிகவும் பயங்கரமாக அடிச்சு கொண்டிருக்கு. இந்த இருக்கு இந்த ரோட்டு இருக்கு தானே, இதைத்தான் வந்து சொல்கிறேன் சீலாமன ரோட்டுன்னு சொல்லி. சரியா? இந்த இருக்கிற ரோட்டை வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த ரோட்டை தாண்டி தான் நம்மளோட பவித்திரண்ட வீடு இருக்கு. இப்போ பவித்திரண்ட வீட்டுற நிலைமை என்னன்றது வந்து நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நார்மலாக வந்து இந்த ரோட்டை வந்து பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் இந்த சுச்சுவேஷன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இந்த இருக்கிற அண்ணா வந்து வாரு எப்படி வாருன்ட்டு வாரு.
இப்போ இந்த இதை இந்த ரோட்டை அப்படியே தாண்டி தான் இவன் வரணும். பவித்திரன் வந்து இப்போ அவனோட வீட்டுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து தண்ணி போயிட்டாமன்றான். அப்போ வேற எங்கேயோ போயிட்டு யாரோ பெரியமான வீடு எங்கேயோ இருக்காமன்னு சொல்லி அங்கே போய் இருக்க போகிறானா. இப்போ பவித்திரனை நான் வந்த நான் காரில் ஏற்றி எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டு விட போகிறேன். இவன் இன்னொரு ஆட்டோ ஒன்று வருது. ஆனால் பயங்கர டேஞ்சர். இது எப்படி வருதுன்னு போண்டா. நான் பவித்திரன் நான் இது ஸ்ரீராமன் அந்த எங்களோட அம்மாவோட ஆஃபீஸுக்கு முன்னுக்கு நிற்கிறேன். நடந்து வாரியா இப்போ நான் உண்ட எவ்வளோ எவ்வளோத்துக்குடா தண்ணி நிற்கிது?
ஆ, முழங்கால் மட்டும் மச்சான், முழங்கால் முழங்கால் போண்டோண்டா நீ காரை கொண்டு வந்துடா.
எவ்வளோத்துக்கு? ஆ முழங்கால் மட்டும் நிற்கிதா?
அதான் இது.
காரை கொண்டு வரல, காரை கொண்டு வரல. வா
கை வந்துடாது.
வா வா, நான் வெளியே தான் நிற்கிறேன். வா
ஆ, சரியா.
கைஸ், பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரோட்டெல்லாம் வந்து என்ன பகுதின்னு சொன்னால் இங்கால வந்து ஆறு தானே. இங்கால வந்து ஆறு இருக்கிறனால வந்து மழை வந்த உடனே வந்து ஆற்றுல தண்ணி நிரம்பி அப்படியே ரோட்டுக்கு வந்துடும். இந்த இருக்கு, இதுதான் எங்களோட அம்மாவோட ஆஃபீஸ். இந்த இருக்கு, இங்கே தான் வந்து எங்களோட அம்மா வந்து வேலை செய்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து ஃபுல்லாக லீவ், ஆஃபீஸ் வந்து லீவு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிர்காம ரோட். வெயிட் பண்ணுவோம். இதில் பவித்திரன் வந்து வருவியர் வரும் மட்டும் நாங்கள் இந்த ரோட்டில் இருந்து வெயிட் பண்ணுவோம் கைஸ். ஒரு தொடர்ச்சியாக ஒரு மூன்று நாள் இல்லோ இல்லாட்டி ஒரு நாலு நாள் வந்து மழை வந்து பெய்யாமல் அப்படியே வந்து நார்மலாக இருந்தால் தான் இந்த இருக்கிற வெள்ளத்துலேருந்து தப்பலாம். இல்லைன்னு சொன்னால் மாட்டிடும். அதே இது தொடர்ச்சியாக இன்னும் ஒரு மூன்று நாள் நாலு நாள் வந்து தொடர்ச்சியாக இப்படியே வந்து மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கும்னு சொன்னால் ஃபுல்லாகவே தண்ணி வந்துடும். இப்போ பவித்திரன் நடந்து வந்தவங்களுக்கான இடுப்பளவுக்கு தண்ணின்னு சொன்னால் யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ இருக்குமெண்டு. சரி, நான் இனி பவித்திரன் வந்தோடனே கண்டினியூ பண்ணுறேன். இங்கே எல்லாரும் போ அந்த ரோட்டால் சில பேர் போகிறாங்க, சில பேர் போகாமல் அப்படியே ரிட்டர்ன் திரும்பி வராங்க. Hello hello Pavi, hello call பண்ணுறான், சத்தம் வருது லோரியால. வந்துட்டான் ரியா. ஆ சொல்லி போயிடாதீங்க அண்ணன், போயிடாதீங்க, வாகனத்தை எடுத்து போயிடாதீங்க.
குதிரையை கொண்டு மெதுவா கொஞ்சம் நடந்து வரையிலுமா
நடந்து வரியா?
கஷ்டமா?
எங்கடா?
நான் இந்த முன்னுக்கு நடந்து வரேன். நில்லு நில்லு, இந்த வாரம் இந்த வாரம் மழை விட்டுக்கு மழை விட்டுக்கு வாரம்.
டேய் டேய் நீ நீ நனைஞ்சிட்டா என்னையும் சும்மா உள்ளுக்குள்ள எடுத்து நனைக்க போற.
ஓ
அப்ப நீ நல்ல பகுடியாது வா.
இல்ல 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 வந்துட்டு வந்துட்டோம் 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 வருவார்.
எப்படி கேம் அவன் வந்து நனைஞ்சிட்டான், என்னையும் கொஞ்சம் தூரம் நடந்து வரடா. நடந்து போயிட்டா என்ன இதை தூக்கிட்டா வார அவளே. யார புதுட விட்டா வாள் வந்தோடனே காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கிறட்டி. ஆனா இதுல சைலன்சர் கொஞ்சம் மேல இருக்குன்னு நினைக்கிறேன், அதனால இது பிரச்சனை இல்லை. இது சைலன்சர் கிட்ட நிக்குதாவா. இப்ப இந்த டைம்ல தான் ஸ்டார்ட் ஆஃப் ஆச்சுன்னு வச்சுக்கொள்ளுங்களேன், கதை சரி. அப்படியே சைலன்சருக்குள்ள போச்சு தண்ணி. நான் பார்த்தேன் பவித்திரன் அதால வருவான்னு சொல்லி பார்த்தா இதால வாரான். மூட்டை புடிச்சியெல்லாம் கட்டி எடுத்துட்டு ஆள் வார வரத்தை மட்டும் பாருங்களேன். மக்களே, உங்கள் நாயகன் எங்கள் பவித்திரன் அவர்கள் மூட்டை முடிச்சுகளை தூக்கி விட்டு ஆள் வந்து கொண்டு இருக்கின்றார். யாருங்களே ஆள் வார வரத்து. Oh my God. ஆள் என்னன்னு சொன்னா இப்ப ஆளுக்கு வீட்டை வந்து ஃபுல்லா இடுப்பளவு தண்ணி நிக்கிற காரணத்தினால வீட்டுல வந்து இருக்கல. அதனால வந்து ஆள் வந்து அகதி முகாமுக்கு போறான். என்ன சோர்ஸ் ராப்பா, வடிவான சோர்ஸ் ஒன்று போட்டிருக்கான். சோர்ஸ்ல இது அந்த மடிச்சு விட்டுருக்கான் போல சோர்ஸ். ஆய் பவித்ரன், என்ன நினைக்கிறீங்க? நனைஞ்சிட்டியா? நனைஞ்ச மாதிரி விளங்கல. வா,
இனி என்னது கூட வா வந்து ஏறுவோம்.
இது கூட தேவையில்லையாடா உனக்கு.
இவ்வளவு ஒரு நனைஞ்சு வந்திருக்கேன்.
இங்க வாருங்களேன் எப்படி இருக்கு. என்னடா இந்த பேக்குள்ள வச்சிருக்கா?
உடுப்பு சாமான் மச்சான்.
டேய் பேக்க இதால கவர் பண்ணிருக்கியா?
ஓ வெள்ள நிவாரணம், வெள்ளத்தில் அடிபட்டு போறேன்.
நீ ஏன்டா இன்னைக்கு எனக்கு
யாராவது எனக்கு உதவி செய்யுங்க.
நல்ல மகுடி இது.
போக மாட்டீங்க நினைக்கிறேன்.
பவித்ரன் சொல்லு, உங்களோட அனுபவம் எப்படி இருந்துச்சு?
அனுபவமா மழை வச்சு செஞ்சுட்டுச்சு மச்சான். இது முழங்கால் வரைக்கும் தண்ணி மச்சான்.
அடே பலமே வார உங்களோட வீட்டு தண்ணி. ஆ வீட்டுக்குள்ளயா?
பயந்து பயந்து வந்தேன் நான். நம்மளோட டுக்கு வீட்டுக்குள்ளேயும் முழங்கால் வரைக்கும் தண்ணி.
வீட்டுக்குள்ளே என்ன
நான் இருக்கிற விட்ட இடுப்புக்கிட்ட தண்ணி.
என்னடா சொல்ற?
எங்கட வீட்டுக்கிட்ட எங்கட அது பள்ளம் தானே.
அப்ப சாமான்லாம் வீட்டுக்குள்ள வந்து சாமான்லாம்
சாமான் எல்லாத்தையும் தூக்கி ஏற்றி வச்சுட்டு.
மேலே ஏத்திட்டியே.
ஓ ஆனா கட்டில் மெத்தையை மட்டும் உயர்த்தி வைக்கல, என்ன நடக்க போதோ தெரியா.
மெத்த அவ புதுசு தான் வாங்கணும் மழை விட.
மழை விட புதுசு வாங்கணும்.
ஏன்னா அது ஊறி பிடிச்சிது.
ஆனா கஷ்டம் மச்சான், இதால போக்குவரத்தை செய்யல.
பெரிய மட்டானே போப்புறா இல்ல சாமான் எடுத்துட்டு.
ஓ மற்ற விட்டு அண்டியங்கள்ட்ட போ.
ம் பாருங்க, இல்ல சாமான் எடுத்துட்டு இப்ப எப்ப வருவா? இப்ப நம்ம எப்ப சேவையை தொடங்குற பழைய மாதிரி?
சேவையை தொடங்க கோல் ஒன்று அடிச்சிங்கன்னா சரி, நான் சேவையை தொடங்குறார். என்ன இரணி. ஆனா வெள்ளம் மச்சான், முழங்கால் அளவுக்கு தண்ணி.
மேலானே. சரி, அப்ப போயிட்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் ஆகுது.
இது நேற்று முதல்ல வந்து அவங்களோட ஜெர்மன் ஷெப்பர்ட் ஒன்று பிடிச்சிச்சு. அந்த அவடத்துக்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய எபிசோட், அதே பெரிய கரடி குட்டி மாய் மச்சான், ஜெர்மன் ஷெப்பர்ட் பெருசு.
என்னடா சொல்றா? அதை பிடிச்சிட்டா.
அதை பிடிச்சிட்டு கொண்டு வச்சு என்ன பாவம்னு சொல்லுவாங்க. முதல்ல பயந்து பயந்து வந்த நான் முழங்கால் வரைக்கும் தண்ணி ஒத்தரும் இல்லடா ரோட்டுல கொண்டு போயிருக்கும் முதல்ல.
சரி கைஸ், இனி பவித்ரனை கொண்டு விட்டு போட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்றேன். பை. பவித்ரன் வீடை வந்து காட்டணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. பவித்ரன் எப்படி இருக்கிறான், பவித்ரன் வீட்டுக்குள்ள எப்படி தண்ணி இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ இன்றைக்கு வந்து பவித்ரன் வீட்டு வாசலுக்கு முன்னுக்கு பவித்ரன் தான் என்ன வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கான். பவித்ரன் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறான், அவங்களோட வீட்டுக்குள்ள எவ்வளோ தண்ணி இருக்குது என்ற விஷயத்தை வந்து இந்த வீடியோ ஊடாக பார்க்க போறீங்க. சரியான உண்மையான சம்பவம் இது. இப்படி ஒரு தண்ணி வெள்ளம் வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்படி வந்துட்டோம் ரியாடா, இது என்னடா அது?
நீந்தி வா, நீந்தி வா, ஹெல்மெட் ஹெல்மெட்ல போன புள்ளி
ஆ அட நீ சொல்லக்கூடாது, நான் நம்பலடா உங்களோட வீட்டுக்குள்ள எவ்வளோ தண்ணி நிற்கிதுண்டு. என்ற கடவுளே,
கெளுத்தி மீன் பிடிச்சி சமைக்க போறீங்களா ஜோய்?
கழுத்தி மீன் இருக்கு அதுக்குள்ளே.
அம்மா ஏறுகளுக்கு
ஐயையோ, கடிக்குமா? பே
கடிச்சா ஒத்த காலத்தான் கடிக்கும்.
ஒத்த காலம் கடிக்குமா?
ஓ சும்மா சும்மா மீன் பிடிச்சி கடிக்கும்.
டேய் கி என்னக்கா பயமுறுத்தாட்டுறீங்க? மாட்டிட்டேன் போல இருக்கு. என்னக்கா என்ன ஆடுது? பவி என்னடா நீ? இங்கே பாருங்க கைஸ், காலை வந்து இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்கேன் ஷோர்ட்ஸு. ஓ my God,
வீடெல்லாம் தண்ணி எங்கட வீட்டுக்கு
வீடு வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணியா? <laughs> என்னக்கா இது?
நிவாரணம் கொடுக்க போறாங்க.
ஆ நான் எதிர்பார்க்கல இப்படி தண்ணி இருக்கு வண்டி.
இப்ப சரி பரவாயில்ல ஜோய், இப்ப சரி பரவாயில்ல.
விளையாங்களே, இதுக்கு மேலே கூட இருந்ததா?
படிக்கட்டு ஏறி இருந்தது.
இதுக்குள்ள பாம்பு இருந்தாலும் விளங்காயக்கா.
என்ன படிக்கட்டுக்கு மேல நின்றது தண்ணி.
ஓ ஆ
ஓ, நான் நேற்று நேற்று வீட்டுக்குள்ள ஏறுமேண்டு.
என்னடா பாவி, டேய் என்னடா கதிரெல்லாம் மிதக்குது பவி, கதிரெல்லாம் மித மிதக்குது தண்ணியில. அடே என்னடா அது?
எவ்வளவு தூரம் நனைஞ்சிட்டு பாத்தியா?
உண்டா? இதான் இது இதுதான் ஸ்டெப்ஸ் இல்லாம ஏற போகிறோம்.
எல்லாரும் நினைக்கிறாங்களா பெரிய கோடீஸ்வரன்.
காட், அடே
டேய் கதவு திறக்கலையா?
என்னடா அது? வீடா கடலாடா அது? வீடா கடலா?
டேய் கதவு திறக்கலையா? கொஞ்சம் வந்து உதவி செய்யா.
கதவு திறக்குது இல்லையா?
அம்மா
அடே இங்கே என்ன மச்சான் இது? ஐயோ அண்டே சொன்ன நீ நான் நம்பலடா. இவ்வளோத்துக்கு தண்ணி நிற்க சத்தியம் எதிர்பார்க்கல மச்சான். என்னடா அது? ஐயோ ஓ my God, என்னடா கதவு திறக்கு இல்லையா? டேய் என்னடா ஐம்பது ரூபா காசு கிடக்கு கீழே.
ஐம்பது ரூபாயாடா?
ஓ
அடே எங்க இருந்த ஏரியா
காசெல்லாம் வந்து அடிச்சிட்டு போகுதுடா. டேய் கவனம்.
இதான் நம்ம வசந்த மாளிகைக்குள்ள
இதான் நீ படுக்கிற இடமா? ஆ இல்லை இல்லை உண்மை இல்லை
காட்டாதடா டேய். ஓண்டா இதான் படுக்கிற இடம். என்ன இரு எல்லாரும் நினைப்பு நம்ம கோடீஸ்வரன் நம்ம இருக்கிற நிலை நமக்கு தான் தெரியும்.
இல்லை அப்படி இல்லை வாய்ச்சி. இப்போ நம்ம கஷ்டப்பட்டனால தான் இன்னொரு கஷ்டப்பட்டாங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறோம். விளங்கு அவனுக்கு நான் எங்களுக்கு தெரியும் அதில் வேதனை. விளங்குதா?
This is my வசந்த மாளிகை. அடுத்ததுடா
என்னடாப்பா அது?
ஓமா இங்க பாரு
டேய் சிலிண்டருக்குள்ள என்னடா தண்ணி? டேய் அது நிமித்தண்டா. டேய் ஃபேனுக்குள்ள தண்ணிடா.
என்ன வேலை செய்யறது
அட ஃபேனெல்லாம் தூக்குடா, அதெல்லாம் பழுதா போயிடும்.
இதுதானே எங்க மச்சான் தூக்கி கொண்டு எங்க இருக்கு?
அட இந்த இதுக்கு மேலே வை, இந்த டேபிளுக்கு மேலே வை. சீரியஸாடா. கரண்ட் என்னடா லைட் ஒன்று ஆஃப் பண்ணலையா? ஷோர்ட் ஆகாதா? இன்னும் கொஞ்சம் மேலே போச்சுன்னா அதில் போச்சுன்னா ஷோர்ட் ஆயிருண்டா.
சோட்டா சோட்டா இருங்க
ட்ரிப் ஆஃப் பண்ணி விடு.
ஆடி விடுகிறது காலையில்
டேய் ட்ரிப் எங்கே இருக்கு?
மேலே
டேய் ட்ரிப் ஆஃப் பண்ணு. ஏண்டா
வலிக்குது.
ட்ரிப் ஆஃப் பண்ணு, கவனமா.
ஃபுல்லாக ஆஃப் பண்ணிடு. மெயின் மெயின் அப்படி ஆஃப் பண்ணிடு.
இது என்ன இந்த கதவை கூட்டணும் கொஞ்சம் பாரு.
எது?
அதுக்கு லொக்கிங்க
ஓய் என்னடா
எப்படி வசந்த மாளிகை.
அதை சத்தியமாக எதிர்பார்க்கிறதா?
ஆ இது சும்மா ஒரு பொட்டி மச்சான் இருக்கிறது, அப்பம்மா இருக்கிறதுக்கு போட்டு எல்லாம் பண்ணியா.
இது என்ன? அடேய் எங்க பக்கத்துலையா?
அங்கால எப்படி பாரு. ஓஹோ அங்கால நீச்சல் ப்ரோ.
ஓ my God, என்னடா மரமெல்லாம் உடஞ்சி விழுந்துட்டேனே.
ம் பார்த்தேடா அவ்வளோ. இங்க பாம்புடாடி, இந்த
எங்க எங்க? டேய் பாம்பாடா, பாம்பா மண்முழுவாது.
பாம்பு எங்கடா மண்புழு இது?
ரெடி ரெடி
மண்புழுவா பாம்புடா இது? என்னன்னு தெரியல.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
மண்புழு மண்புழு பயந்து போயிட்டு எவ்வளோ
மண்புழு மண்புழு மச்சான், மண்புழு மண்புழு. டேய் டேய் என்னடாண்டா வருது? வாடா வாடா வாடா, நம்ம நிற்க கூடா, வா
பாம்புடா. போட போட டிக்கெட் போட.
எஸ்கேப் ஆகும். என்ன
இப்போ நான் எடுத்தோம்.
கைஸ், என்ன என்ன மாடாப்பா இது? இப்போ அப்பாலாங்க
அப்பா மாமி உங்கள்கிட்டடா.
எல்லாரும் போயிட்டீங்க.
கல்லடி கல்லடி
அது முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா?
எடுத்துட்டு எடுத்து.
இந்த நாள் புதுசா ஒரு வாட்டை வந்து வாங்கிட்டு வந்தேன்டி பூஜான். சத்தியமா இப்ப வரைக்கும் அந்த வாட்டை காணல. இந்த நிமிஷம் வரைக்கும் கண்ணால அந்த வாட்டை காணல.
போயா ஜோய்.
உண்டாப்பா, என்னடாப்பா இது? இருக்கா எப்படி மச்சான்?
ஆ என்ன செய்யற? கட்டில் ஏறி படுக்கிற, எழும்பிட்டு வார, இப்படி நீந்தி உடுப்பெல்லாம் தலையில் வச்சுட்டு அங்கால வந்தா அவன்கிட்ட வந்து போடுறேன். என்ன செய்கிற?
இருக்கா இது?
ஆனா என்னதான் டேஞ்சர்டா, என்னென்ன கிடக்குன்னு தெரியாது.
ம்
கீழே
ஓ ஓ, அதான் குத்துனால ஏறுனால கொத்துனால ஒன்றும் தெரியா பிஞ்சுதா?
மாட்டாங்க மாட்டானா இதுதான் இதை கலட்டி வச்சுட்டு வந்துட்டானே.
ஓ ஓ, இதுக்கு தண்ணிக்குள்ளே பாட்டோடு நடக்கலாம் மச்சான்.
கீழே இன்னும் இதுக்கு வரியா என்ன உள்ளுக்கு பவித்திரனுக்கு உடனடி நிவாரணம் தேவை.
ஓ அதையும் சரியா. ஆ, நிவாரணம் தான்
உடனடி நிவாரணம் நிவாரணம் பவித்திரனுக்கு அவசரம். என்ன எதிர்பார்க்கல இந்த வீட்டு எப்படி தண்ணி நிற்கும்னு சொல்லி. நம்ம அதான்டா நம்ம எல்லா இடமும் சுற்றி சுற்றி மற்ற இதெல்லாம் வந்து பார்க்குறோம். உன்னை பார்க்க விட்டுட்டு
நிவாரணம் பார்த்து யாராவது.
உனக்கு இப்போ எவ்வளோ தூரம் செக் வேணும் சொல்லு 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 சொல்லு, எவ்வளோ வேணும்?
சரி என்னது பழைய பெய்து பழையது ஒன்று நல்ல உயரமான இடத்துல பார்த்து ஓ வளவோட வீடோட சேர்த்து ஒரு அப்ஸ்டியார் வீடு ஒன்று வாங்கி தந்தீங்கன்னா நல்லா இருக்கு.
வீடு ஒன்று கட்டி தெரியா? வீடு ஒன்று டவுனில் வாங்கி தெரியா? வீடு ஒன்று நான் காட்டுறேன், நீ வீடை வாங்க பார்க்கானே.
ஆ, நல்லா இருக்கு.
போ.
ஓ.